சென்னை மேலக்கோட்டையூரில் நடந்த தமிழ்நாடு அரசு சிலம்பாட்டக் கழகத்தின் சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட சிலம்பாட்ட போட்டிகள் நடைபெற்றது. இதில் கூடுவாஞ்சேரி அமுதா பாண்டியன் சிலம்பம் அகாடமியின் சார்பில் மாணவர்கள் கலந்து கொண்டு மினி சப் ஜூனியர் 20 மாணவர்களும், சப் ஜூனியர் 8 மாணவர்களும், ஜூனியர் 12 மாணவர்கள் வெற்றி பெற்றார்கள். இதில் 4 மாணவர்கள் மாநில சிலம்பாட்ட போட்டிக்கு தேர்வாகியுள்ளார்கள். இவர்களை பாராட்டும் விதமாக விஷ்ணுபிரியா நகர் கராத்தே அகாடமியில் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் SK Hyder அலி தலைமையில் விழா நடைபெற்றது. அனைவரையும் அகாடமியின் நிறுவனர் கராத்தே பாண்டியன் வரவேற்றார். முன்னிலை master Monisha, master Prabhakaran, master Amudha Pandian, master John Matthew, master Kirithanan முன்னிலையில் நடைபெற்று சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் நடுவை முருகன் கலந்து கொண்டு அனைவரையும் வாழ்த்தி பரிசு வழங்கினார். உடன் தாம்பரம் ஜான் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
4 மாணவர்கள் மாநில போட்டிக்கு தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வில் மீண்டும் பல மாணவர்கள் வெற்றி பெற்று மாநில போட்டிகள் தேர்வாகி வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியளிக்கின்றேன். 40 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இதில் 30 மாணவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
30 மாணவர்கள 4 மாணவர்கள்.
4 மாணவர்கள் மாநில போட்டிக்கு தேர்வாகியுள்ளார்கள்.